நம்ம வந்து நம்ம சேனலில் ரொம்ப நாட்கள் ஆகுது. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, என்க்ளோசர் பாக்ஸ் எப்படி இன்ஸ்டாலேஷன் பண்ணுறன்றதை பார்ப்போம் இந்த வீடியோவில். பாருங்க, இது இந்த சைடு வந்து ஒரு இன்னு சீவிட்டால் சீவி கரெக்டாக வைக்க போகிறோம். அவ்வளோதான், டைட் பண்ண போகிறோம். என்க்ளோசர் பாக்ஸு தான் கேபிள் டிவியோட என்க்ளோசர் பாக்ஸு. நீங்கள் நிறைய இடத்துல பார்க்கலாம் இந்த மாதிரி பாக்ஸ் என்னன்ட்டு. உள்ளார என்ன இருக்குன்னு பார்த்தா ஒன்றுமே இருக்காது, இந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா பிரயோஜனமே இல்லை. இந்த பாக்ஸை எடுத்துகிட்டு போய் ஆட்டையை போட்டு ஏதாவது விற்கலாம் போகலான்னு நினச்சிடாதீங்க. இதில் எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி நார் தான் இருக்கும். இந்த நாரில் என்ன பிரயோஜனம்னா ஒன்றுமே இருக்காது. இந்த நாருக்குள்ளார என்ன வரும்னாக்கா, இந்த கோருக்குள்ளார இது வந்துட்டு நமக்கு லேசர் தான் வரும். இதில் பவர் வரும், ஆனால் கை வைக்கலாம் பவர். இது வந்து லேசர் மாதிரி தான் பவரானது. இதில் உள்ள பவர் எப்படி பார்க்கணும்னா அதுக்குன்னு தனி மீட்ரு இருக்குது. அந்த மீட்ரு மூலியமாக தான் பவர் பார்க்க முடியும். நம்ம கண்ணுக்கு எதுவுமே தெரியாது இந்த இதில் வர்ற பவரு. தனிப்பட்ட முறையில் ஒரு மீட்ரு இருக்குது. அந்த மீட்ரு வச்சா தான் நமக்கு வந்து இதில் என்ன பவர் வருதுன்றது காட்டிக்கொள்ளலாம். அந்த மீட்ரு பார்த்தீங்கன்னா, இதுதான் அந்த மீட்ரு. இந்த மாதிரி இருக்கா, இந்த மீட்ரு தான் அந்த பவர் பார்க்க முடியும். அந்த பவர் எப்படி பார்க்குறன்றதை நம்ம வந்து கொஞ்ச நேரத்தில் பார்க்கலாம். அந்த பாக்ஸ் முடிச்சுட்டு பாருங்க, இந்த கோருக்குள்ளார வயருக்குள்ளார எதுவும் கோர் தான் இருக்குது எல்லாமே. இதில் எடுத்துகிட்டு போய்ட்டு எந்த பிரயோஜனமும் இருக்காது யாருக்குமே. பாருங்க, இந்த பாக்ஸ் எப்படி நம்ம ரெடி பண்ணுறதை பார்க்கலாம். இதில் வந்து ஒரு ஒரு கூறாக வந்துட்டு இந்த ஸ்க்ரூ உள்ள பாக்ஸ் வழியாக விட்டு நம்ம இப்படி எடுத்துக்க போகிறோம்.
இந்த ஃபைபர் கோரை வந்துட்டு கட் பண்ணுறது ஈஸியான விஷயந்தான். ஒரு கத்தி எடுத்து லைட்டாக ஒரு கோடு போட்டால் போதும். கோடு போட்டு நாலு மூலையும் இப்படியே இப்படியே கொஞ்சம் பெண்ட் பண்ணி ஷேப் பண்ணி இழுத்தாவே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இதுக்குள்ளார வந்துட்டு கயிறு இருக்கும். கயிறை வந்துட்டு லைட்டாக வந்துட்டு இப்படி கட் பண்ணிக்கணும். கயிறு அண்டு யானம். கயிறு இன்னும் சரியான முறையில் கட் ஆகலை. இதில் வந்துட்டு ஒயருக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஜெல் இருக்கும். இந்த ஜெல் எதுக்காக வைக்கிறோன்னாக்கா நம்ம ஒயரு ஃபால்ட் ஆகிடாமல் வந்து பார்த்துக்கிறோம். அப்புறம் இந்த ஜெல்லு பாருங்கள், இந்த ஜெல்லு எதுக்குனாக்கா சீக்கிரமாக வந்துட்டு இந்த கோர் ஃபால்ட் ஆகாமல் இருக்கிறது தான் இந்த ஜெல்லை இப்படி லைட்டாக தொடச்சிட்டு இப்படியே போயிடணும்.
இந்த பாக்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கேபிள் டிவியான பாக்ஸு அப்படின்னு ஒன்று சொல்லலாம். அல்லது நமக்கு வந்து கேபிள் டிவியோட பாக்ஸு இன்டர்நெட்டுக்கும் இந்த மாதிரி பாக்ஸ் தான் வைக்க போகிறோம். இன்டர்நெட்டு இதே கோரில் தான் வரப்போகுது. அந்த கோருக்கு பதிலாக நம்ம வந்து கோருக்கு பதிலாக இதில் ஒரு கோர் எடுத்துக்க போகிறோம், அவ்வளோதான். இதில் 4-5 கோர் இருக்கும். நமக்கு தேவையான கோரை மட்டும் யூஸ் பண்ணலாம். ஒரு கோர் வந்து கேபிளுக்கும் கொடுக்கலாம், இன்னொரு கோரை வந்துட்டு நெட்டுக்கும் கொடுக்கலாம். இதே கோரில் தான். ஏன்னா இதில் 4 கோர் இருக்கும். ஆனால் ஒயர் ஒன்று தான் உள்ளே வந்துட்டு கோர் மட்டும் தனித்தனியாக இருக்கும். இந்த கோர் நம்பர் தான் கண்ணாடி இலை கேபிள்னு சொல்கிறது. இதோட பேர் வந்து கண்ணாடி இலை. இது வந்து கிளாஸ் தான். இந்த கிளாஸில் தான் வந்துட்டு இதோட இந்த கிளாஸு கண்ணாடி இலை கிளாஸ், அவ்வளோ மெலிவான கிளாஸ் வந்துட்டு இதில் தான் வந்து கேபிள் டிவியாக இருக்கட்டும், அந்த வருங்கால உள்ள கேபிளோட இன்டர்நெட் தொழிலும் இதில் தான் இயங்க போகுது. அது எந்த ரூபத்தில் எந்த மாதிரி வரப்போகுதுன்றதை பார்க்கலாம். இப்போதைக்கு வந்தீங்கன்னா கேபிள் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இதில் வந்துட்டு இதுலேயும் இன்டர்நெட்டு போட்டிருக்காங்க ஒரு சில ஆப்ரேட்டருங்க. நம்மளும் இன்டர்நெட் போட்டிருக்கோம், தொழிலில் இருக்கிறோம். அந்த இன்டர்நெட் தொழிலில் நம்ம அதை பற்றி இன்னொரு வீடியோவில் பண்ணலாம், பார்க்கலாம். இப்போதைக்கு கேபிள் வந்துட்டு எப்படி ஃபில்டர் அடிக்கிறோம் அப்படின்றத இதுதான் அந்த ஃபில்டர் பாக்ஸு, 50-50 ஃபில்டர்னு சொல்கிறது. ஃபில்டரோட பாக்ஸ் வந்து 50-50 பாக்ஸு. இதுலேருந்து ஒரு ஃபில்டர் எடுத்துருக்கோம். ஒரு ஃபில்டர் தனியாக எடுத்துருக்கோம். இந்த ஃபில்டர் வழியாக வந்துட்டு நம்ம வந்துட்டு இதுலேருந்து இன்னொரு கனெக்ஷன் எடுக்க போகிறோம். இது ஆல்ரெடி ஒரு லைன் ஓடிக்கிட்டு இருக்கு, அதில் இன்னொரு லைன் எடுக்க போகிறோம். இதுதான் அந்த பொருளை ப்ராசஸ் நடக்க போகுது. இந்த ப்ராசஸ் எப்படி போயிட்டு பார்ப்போம் விரிவாக. அதுதான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். இதான் இன்னு, இதோட இன்னு இதான். சின்ன தடங்கள் ஏற்பட்டு ஒரு கார் வந்துச்சு. காரை விட்டதுனால கொஞ்சம் லைவ் காட்ட முடியாம போயிடுச்சு. இப்போ வந்துட்டு மிஷின் எடுக்கிறோம். ஜாயிண்ட் அடிக்கிற மிஷின் எடுக்க போகிறோம். இதுதான் அதோட மிஷினு. எப்படி இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு இந்த ஒரு பவர் வருதுன்னு நம்ம பார்ப்போம். வந்துட்டு ஒவ்வொரு பவராக வந்து செக் பண்ணுறோம். எதில் பவர் வருதுன்றதை நம்ம வந்து எப்படி பார்க்க போகிறோம்னாக்கா, இதை முடிச்சுட்டு பார்க்கணும். இதை பார்க்குறது வந்துட்டு நம்பர் குறையணும். நம்பர் குறைஞ்சுன்னா பவர் வருதுன்னு பார்த்தோம். நம்பர் அதிகமாக இருந்துச்சுன்னா பவர் வந்துட்டு வரலன்னு அர்த்தம். இப்படி இந்த கோரை வைக்கும்போது ஒவ்வொரு மீட்டருக்கும் ஒவ்வொரு மாதிரியான சிக்னல் காட்டும். இந்த மீட்டரை பொறுத்தவரை இந்த கோரை வச்சா இதில் உள்ள நம்பர் வந்து குறையும். 10லேருந்து 8 வந்துச்சு பாருங்க, இந்த 14 பேர் பாருங்க. இப்படி வைக்கும்போது அந்த பவர் வந்து குறையும். இப்போ -8லேருந்து 9 இருக்கும் இல்லையா, -0லேருந்து போயிடுச்சு. அப்படிங்கிறபோது இதில் மீட்ரு இப்படி தான் அந்த பவர் வந்து செக் பண்ணிக்கிறோம். செக் பண்ணிவிட்டு இப்படியே கொடுத்தாலும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், இன்னொரு மீட்ருக்கு அந்த மீட்டரில் எப்படின்னாக்கா இப்படி ஃபுல்லாக அடிச்சுட்டா லோனு காட்டும். ஆனால் இந்த மீட்டரில் வந்து நம்பரில் தான் நிற்கும். அந்த நம்பர் இப்படி வைக்கும்போது அந்த நம்பர் வந்து குறையும், அவ்வளோதான். இதுக்கு அதுக்குள்ள டிஃப்ரெண்ட்டு. அதில் லோன் காட்டும்போது இப்படி கோரை வச்சுனாக்கா நம்பர் ஓடிக்கிட்டே இருக்கும். அது ஒரு விதமான மீட்ரு. அந்த மீட்ரு வந்து நெக்ஸ்ட் இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்க்கலாம் அது எப்படி இருக்குன்ட்டு. இப்போ வந்துட்டு இந்த மீட்டரில் பவர் வருது. மீட்ரு ஆஃப் பண்ணிவிடுவோம். ஆஃப் பண்ணிட்டோம். இன்புட்டு பவர் சரியான முறைக்கு வருது. ஏன்னா இது வந்து பாதையாக இருக்குது, மரப்பாதையாக இருக்குது. அதை வந்து நம்ம வந்து ஒயரை வந்து சரி பண்ணி வேலை செய்யறது நல்லாயிருக்கும். போக்குவரத்து இருக்கிறதுனால வந்து நமக்கு அடிக்கடி இடையூறு ஏற்படுது. ஒயரை ரெடி பண்ணி வச்சுக்கிறோம் தனியாக.
இப்படி தான் இப்போ வந்து ஜாயிண்ட் அடிக்க போகிறோம். இப்போ வந்துட்டு என்னென்னா பவர் பார்த்துட்டோம். பவர் பார்த்த பிறகு இப்போ வந்து மிஷின் ஆன் பண்ணுறோம். பேட்டரி வந்து
இந்த ரெண்டு சீவி விட்றீங்களா?
ஓ.
கோர் என்ன கொஞ்சம் இது பண்ணிங்களேன், டேமேஜ் இருக்க மாதிரி.
சீவிலாங்க. கோர் கம்மியாக தான் இருக்குது. டயரு கம்மியாக இருக்குன்னு பார்த்தேன்.
டேமேஜாக இருக்குது. அதுக்குள்ள டேமேஜ் உடஞ்சி போச்சு. நல்லா உடையாது உடையாது.
அதெல்லாம் விட விடு, வெட்டுனா வெட்டி விட்டுருங்க. ஏன் வந்து சண்டையா?
என்ன வேணும்?
கட்டுற விடுங்க, எல்லாம் வெட்டி விட்டுருவோம்.
திருப்பி.
எந்த கட்டு கேட்டீங்க?
திருப்பதி. திருப்பதி சார்.